தம்பிக்கு என்ன பேருன்னு. ஜம்புலிங்கம். பொருத்தமா தான் வச்சுக்க, அவன் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவன் வச்சான் பாருங்க டேபிள்ல. வச்ச வேகத்துல நான் சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ல வாழ்ந்தவங்க, பிறந்து வளர்ந்தது அங்கதான், மயிலங்கல்லூரி. எங்க முன்னோர்கள்லாம் பூர்வீகம் தஞ்சாவூர்ல இருந்து அந்த பக்கத்துல வந்தவங்க. அப்போ அதுல என்ன ஆச்சு, டேபிள்ல கொண்டாந்து வச்சான் பாருங்க. வச்ச உடனே அந்த பால் வழிய வழிய அந்த மகராசி கொடுத்ததுனால வச்ச வேகத்துல அது இப்படி இப்படி அசைஞ்சு, நான் என்ன பண்ணிருக்கணும், தழும்புதுப்பா பால்னு சொல்லியிருக்கணும். டேய் தம்பி ஜம்பு, பால் ஆடுதுன்னு. அவன் போய் வந்து சொன்னான், இல்ல மாமா அது மாடுதுன்னு. ஆடுதுன்றத அவன் ஆட்டுப்பாலே இல்ல மாடுதுன்னு பாத்தீங்களா சார். இதெல்லாம் வந்து பிளான் பண்றது இல்ல, நீங்க ஒருத்தரோட பேசுனாதான் இந்த சுவை கிடைக்கும். சத்யநாராயண சார் கிட்ட பேசுறதுனால்தான் விராட் தமிழ் சங்கத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அவரு என்ன முறைக்க, நான் அவரை முறைக்க, ஸ்டேஷன் வந்தது இறங்கி நான் மாட்டும் போக முடிஞ்சிருக்குமா? அந்த ஒரு வார்த்தை பரிமாற்றம் தான் உங்களை இத்தனை பேரை அற்புதமா ரசிக்கிறீங்க. ரசிக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம் தெரியுமா? எத்தனை பேரை ரசிக்கிறான்றீங்க? அந்த ரசனை ஆண்டவன் கொடுத்துருக்கிறானுங்க, எல்லாத்தையும் ரசி. அப்ப நம்ம நம்முடைய இருக்கிற, நம்ம கிட்ட இருக்கிற அறிந்தோ அறியாமல் இருக்கிற குற்ற உணர்வு கூட தானா கரைஞ்சு போயிடுங்க. தானாவே கரைஞ்சு இல்லாம போயிடும். அது நம்ம எல்லாரும் விரும்புவாங்க, எல்லாராலும் விரும்பப்படுகிற ஒரு மனிதன் தான் வாழ்க்கையில சிறந்தவனாக வரக்கூடியதாக அமையும். அது இல்லறத்திலையும் சரி, வெளியிலையும் சரி. அதுதான் மறுபடியும் சொல்றது, குழந்தைகள் வைரங்கள், அவர்களை திட்டாதீர்கள், தீட்டுங்கள், இன்னும் பிரகாசிப்பார். நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு அது தப்பு இது தப்பு, பாவம் நம்மெல்லாம் அந்த மாதிரியா படிச்சோம். நான்லாம் படிக்கிற காலத்துல இந்த மாதிரிலாம் கெடுபடியே கிடையாது. இவ்வளவு பெரிய மூட்டையா நம்ம தூக்கணும். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில பிள்ளைகள் இருக்காங்க. பிள்ளைகள் ஒரு வார்த்தை ஒரு மனுஷனைய மாத்தும் தெரியுமா? இதை நான் கண்ணால பார்த்ததை சொல்றேன். போன மாசம் நான் மெடிக்கல் ஷாப்புக்கு மெட்ரஸ்ல போய் நிக்கிறேன். ஒரு அப்பா வந்து அவர் தந்தையார் பையனை கூட்டு வந்திருக்காரு. அந்த பையன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பான் சார், அதான் வயசு. அவர் வீட்டுல எறும்பு தொல்லை போலகுது, எறும்பு ஒழிக்கணும்னு எறும்பு மருந்து கொடுப்பான்னு இந்த பையன் கேட்டாங்க, எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு.
சார் பிராமிஸா சொல்றேன், மருந்து வேணான்ட்டு போயிட்டார் சார். மனசு மாறி போச்சு. நான் எறும்பை அழிக்கணும்னு மருந்து கேட்டேன், அவன் உடம்பு சரியில்லையா அதை காப்பாத்தணும்னு நினைச்சான் பத்தியா. இந்த பிள்ளைக்கு இருக்கிற வள்ளலாரின் குணம், அந்த மனித நேயம் என்னால் அதை நான் அந்த முனையை கிள்ளி எறிய மாட்டேன்னு வாங்காமலே வந்துட்டார் சார். சின்ன சின்ன வார்த்தைகளை எவ்வளவு சொர்க்கம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பிள்ளை என்ன கேட்டான் பேசணும் சார். அப்பா வந்து ஸ்கூல் விட்டு வரான், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் தான். டாடி நாளைக்கு ஒரு ஸ்மால் பேரண்ட் மீட்டிங். டேய், பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன்ன்றது எனக்கு தெரியும், அது என்னடா ஸ்மால் பேரண்ட் மீட்டிங்? உனக்கு ஒண்ணுமே தெரியலப்பா. நீங்க நானு எங்க மிஸ் மூணே பேரும் மீட் பண்ணோம். இது ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்துருக்குது. உங்க அப்பாவை கூப்பிடான்னுக்கிறாங்க, உன்னை மட்டும் கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னா அவர் என்கொயரி பண்ணி விஷயம் தெரிஞ்சு உதைப்பாருன்னு நினைச்சு ஸ்மால் பேரண்ட் மீட்டிங் டெவலப் பண்ணா பாத்தீங்களா? இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட பாராட்டணும் சார். இதை பாராட்டணும் சார். அவனை சாதாரண பண்ணிக்காதீங்க, அவன் தான் கவுன்சிலரா வருவான். ஏன்னா சாமர்த்தியம் இருக்குது இல்ல, திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற. 100க்கு 100 வாங்கினான்னா திறமை, 60 வாங்கினாலும் அடுத்தவனுக்கு வேலை கொடுக்கறதுக்காக முயற்சி பண்றான் பாரு, அது புத்திசாலித்தனம். எவ்வளவு சிறப்பு இருக்குதா சார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது சார். நான் கேட்கிறேன், இதே நார்த் இந்தியாவுல ஒரு ட்ரெயின் ஓடுற ட்ரெயின்ல இருந்து இறங்கி வருகிறவங்களுக்கு டிக்கெட் இருக்குதான்னு டிக்கெட்டை பரிசோதித்து பார்க்கிற ஒரு ஆளாகத்தான் இருந்தார் தோனி. டிடிஆர் அவரு டிக்கெட் பரிசோதகர் அவரு நார்த் இந்தியாவுல ஒரு செஷன்ல கேப்டன் கூல் என்று அவருக்கு ஒரு பட்டம் உண்டு. அவர் 6 அடிச்சாலும் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாரு, 4 அடிச்சாலும் சந்தோஷப்பட மாட்டாரு, அவுட் ஆனாலும் அமைதியா போவார். ஒரே நிலை அவர்கிட்ட மட்டும்தான் நீங்க பார்க்கிற உண்மையை பார்க்க முடியும். அப்பா அம்மா கிட்ட சொன்னாரு, நான் கிரிக்கெட்ல நான் விளையாடணும்னு எனக்கு ஆழ் மனதுல இருக்குங்க. பர்மிஷன் கொடுத்தாங்க, போஸ்ட ரிசைன் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஆடினார். உலகமே அவரை தோனியை சொல்லாத நாடு கிடையாது, சொல்லாத மனிதன் கிடையாது. ஏன் இஎன்டி டாக்டர் ரஜினிகாந்த் அவருடைய ஒய்ஃப் பத்மா, இஎன்டி டாக்டர் ரஜினிகாந்த் தன்னுடைய போஸ்டர் ரிசைன் பண்ணிட்டார், கவர்மெண்ட் போஸ்டர். தன்னுடைய பையனுக்கு செஸ் விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக ஊக்கப்படுத்தி, உற்சாகப்படுத்தி, ஆர்வப்படுத்தி ஒவ்வொரு ஊரு, ஒவ்வொரு மாவட்டம், ஒவ்வொரு மாநிலம், ஒவ்வொரு நாடு என்று அவர் பின்னாலேயே பயணம் பண்ணி பல லட்சம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை என்று குகேஷ் என்கிற மிகப்பெரிய ஒரு விருதாளனை பெற்றெடுத்தார் என்றால் நாம நினைச்சா உருவாக்க முடியும்.
அர்ப்பணிக்கணும், அர்ப்பணிக்கணும். நாம போய் நீட்டு எழுத வச்சு அதுல தோத்து போச்சுன்னா போச்சு போச்சு போச்சுன்னா அதை நிக்க வச்சு ரொம்ப கஷ்டம். சேலத்துல ஒரு பையன் அந்த மாதிரிதான் நீட்டு எழுதுனான். கேரள ஒரே பையன் சூசைட் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டான். அந்த ஊர்லயே எது உயரமான இடம்னு பார்த்தா செல்போன் டவர் தான் உயரமா தெரிஞ்சுட்டான் அவனுக்கு. அதுக்கு மேல ஏறி உக்காந்துட்டான். ஊரே திரண்டு வந்தது. அம்மா வந்தா, அப்பா வந்தா, தாத்தா, எல்லா உறவுகளும் வந்துட்டான். போனா போதுடா வாடா, உங்களை ஒண்ணும் சொல்ல மாட்டேன்டா, இறங்கி வச்சு என் முடிவுல மாற்றம் இல்லை அப்படின்னா. ஆசிரியர்கள் வந்து போராடினாங்க, எதுக்கும் அவன் செய்யல. கடைசியில் அவன் நண்பன் பதறின்னு ஓடியாந்தான். ஓடி வந்து அவன் விழல. நல்ல வேளை, டேய் நண்பா விழுந்துட்டியோ நான் பயந்து போயிருந்தேன்டா, நல்ல வேளை விழாம இருக்கு, நான் சொல்றது கொஞ்சம் கேளுடா. நான் வரும்போது ஒரு பெரியவரை கேட்டேன், இப்படி விழுந்த உயிர் விட்டான்னா என்ன ஆகும்னு கேட்டேன். அப்படி நடந்தா அவனுக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னார்டா. ஒருவேளை நீ அடுத்த ஜென்மம் எடுத்தீங்கன்னா மறுபடியும் எல்கேஜில இருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னு நான் சார் மலமலம் இறங்கி வந்துட்டேன் சார். இனி ஒரு ஜென்மம் படித்து இந்த ஜென்மமே பத்தலடா எனக்கு அதை படிக்க முடியும். நான் என்ன சொல்றேன், ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு அந்த தைரியம் நமக்கு வரணும் சார். பிள்ளைகளை இழக்கக்கூடாது, அதுதான் நான் சொல்ல வரேன். பிள்ளைகளை இழக்கக்கூடாது. அதனால நம்ம வந்து அவனை போட்டு துன்புறுத்தி அதை பண்ணி இதை பண்ணி அவன் என்னமா பேசுறான். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவர் எங்க அம்ஜிக்கரையில ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் ஹாலில் உட்காந்துங்கிறார், ஏதோ பிளாட்லாம் வைக்கல போல உட்காந்துங்கிறார், கஷ்டமா உட்காந்துங்கிறார். 7ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 8th படிக்கிறான். 8th படிக்கிற பையன் அவன் ஒரு மேத்ஸ் பேப்பர் அன்னைக்கு பார்த்து கொடுத்துட்டான். அந்த பேப்பரை தூக்கின்னு உள்ள வந்தா இந்த ஆள் முகமே சரியில்லை. என்னடா வம்பா போச்சே, கையில இருக்கிற பேப்பரையும் பார்த்துருவாரு, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு உள்ள போய் அப்படியே பின்னாடி போய் கட்டி பிடிச்சி, டாடி நான் மேத்ஸ்ல 100க்கு 100 வாங்கிட்டேன், நீ என்ன நினைப்ப, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருந்தான், அப்படிலாம் உனக்கு வரக்கூடாதுன்னா 30 வாங்கியிருக்கிறேன். அடிக்க வேண்டியவரை அரவணைச்சிட்டார் சார். அவர் சொன்னார், நீயாவது என்னை பத்தி நினைக்கிறியடா சார். தனக்கு பாதிப்பை கூட சாதிக்கு மறந்து தனக்கு சாதகமாக்கினா பாத்தீங்களா, இந்த டேலண்ட் வேணும். எல்லாத்துலயும் ரசனை கொட்டி கிடக்குது சார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவான் பாருங்க. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடு. எவ்வளவு அருமையான மண்ணு தெரியுமா நம்ம மண்ணு, தமிழ்நாடு. உறவுகள் செழித்த பூமி. வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே பெரியப்பா, சித்தப்பா, அண்ணா, அண்ணி, தாத்தா, பாட்டி, ஒண்ணு விட்டது அது இது மக்களா நிறைஞ்சிருந்தாங்க சார். இப்ப கல்யாண மண்டபத்துல கூட காணும்.
எல்லா கல்யாணத்துலயும் ஒரு பொம்மை கும்பிட்டு கிடக்கு. அதுல ஒருத்தர் ராத்திரி 11:30 மணிக்கு அந்த பொம்மை காலிலே நின்னுங்கிறான். நானா ஒரு மணி நேரமா உங்ககிட்ட போன் நம்பர் கேட்கறேன், கொடுக்க மாட்டேன். எவ்வளவு கேவலம். ராத்திரி 12:30 மணிக்கு அவங்க மாப்பிள்ளைக்கு சித்தப்பா வந்து வாசல்ல தகராறு பண்றான். அவன் டபுள் ஆளா வந்துக்கிறான். ஒரே தகராறு. என்ன தகராறு? மாப்பிள்ளை கூட்டு கேட்கறான், டேய் உங்க அண்ணன் வெங்கடாச்சலம், நான் தியாகராஜன், உங்க என் அண்ணன் தாண்டா உனக்கு பெரியப்பா, உனக்கு உன் அப்பன், அவன் தம்பி தாண்டா, நான் சித்தப்பா தானடா நானு. எங்க அண்ணனுக்கு மட்டும் லேட்டு வெங்கடாச்சலம் போட்டுக்கிறேன். பத்திரிகையில இடமா இல்லாம போச்சு. லேட் தியாகராஜன் போட்டா என்ன குறைஞ்சிரும்? மாப்பிள்ளை சொன்னான், கூடிய சீக்கிரத்துல போட்டுறேன் சித்தப்பா, நீ போ. வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதான். இப்படிதான் சார் இருக்கும் உறவு. உறவு நான் நினைக்கிற மாதிரி இல்லையே, விட்டுடு. நீ நினைக்கிற மாதிரி இல்லைன்னா அவரை விட்டுடு. நாங்கெல்லாம் எவ்வளவு தாக்கம் பண்ணியிருக்கோம் தெரியுமாமா? 2003ல என் தம்பி முறையா போன மதுரைக்கு பக்கத்துல இறந்துட்டான்னு துக்கம் விசாரிக்க போனா, அங்க போய் மாட்டுத்தாவணியில இறங்கி மலர் மாலை வாங்கி போய் அவன் மேல அதையெல்லாம் போட்டுட்டு அப்படியே நிக்கிற மனசு கவலை குமுறுது. அவன் புள்ள ஒரே புள்ள டிபிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறவன் எங்க அப்பா மேல வந்து கதறி கதறி அழுதவன் என்னை நிமிர்ந்து பார்த்துட்டு சொன்னான், பெரியப்பா நீ எல்லாம் இருக்கும்போது அப்பா போயிட்டான், நீங்க சிரிக்கிறீங்க, நான் மெடிக்கல் லீவ் போட்டு 15 நாள் வேலைக்கே போகல. இந்த மாதிரி தாக்கம்லாம் நிறைய வரும் தெரியுமா உங்களுக்கு? சார், போன வாரம் ராஜீவ் காந்தி ஆராய்ச்சி மையம்னு ஒண்ணு இருக்குல்ல ஸ்ரீபெரும்புதூர்ல, பெரிய பில்டிங் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டியிருக்கான். அந்த டோலுக்கு பூந்தமல்லியில இருந்து ஸ்ரீபெரும்புதூர் போற டோல் ஒண்ணு இருந்த டோலுக்கு பக்கத்திலே இருக்குதுங்க அந்த பில்டிங். அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ஆசிரியர்கள், ஆங்கில ஆசிரியர்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு, 300 ஆங்கில ஆசிரியர்களுக்கு பயிற்சி வகுப்பு நடக்குது. நான் என்ன கூப்பிட்டு இருந்தாங்க, நீங்க வந்து ஒரு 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 மணி நேரம் ஒரு ஊக்க பயிற்சி கொடுங்க சார் டீச்சர்ஸுக்கு, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார் ரிசல்ட் வர்றதுக்கு. சரி வர. அங்க உள்ள போன உடனே அங்க டிஐ டெப்டி இன்ஸ்பெக்டர் வந்து பாலச்சந்திரன் பேர். உள்ள போன உடனே என்ன பண்ணாரு, நான் அழகா கூட்டின்னு போய் ஹோட்டல் சாப்பாடு எனக்கு ஒத்து வராதுன்னு அவர் வீட்டுல இருந்து அற்புதமான ஒரு பியூர் வெஜிடேரியன் சாப்பாடு கொண்டாந்து வச்சிருந்தேன். போனேன், சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டு நேரா மேடைக்கு போகலான்னு. இல்லை சார் வாங்கன்னு கூட்டின்னு போனேன். ஒரு ரூமு காட்டி, இந்த ரூம்ல தங்குங்க, டாக்டர் மன்மோகன் சிங் தங்கணும் இடம் இது எதுன்னு. எனக்கு கொஞ்சம் பகீர்னு. அவர் இப்பதான் போனாரு. நான் என்ன சொன்னேன், நான் தங்குறதா இல்லை.
சில நேரங்கள்ல இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வரும். நாம என்ன பண்ணணும், மனசை தயார்படுத்திக்கணும். அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதில் பக்குவம் லேசா வந்துடாதுங்க, உங்களுக்கு பயிற்சியில தான் வரும். எதை பார்த்தாலும் நீங்க நல்ல நயமா பேசுறது, சிலேடையா பேசுறது, அது பேசினாதான் கிடைக்கும். அது ஆனா அந்த கடிகையை கட்டின அழகாரம் ஒரே டென்ஷன் ஏற்றி விடுது நம்மள, இல்லையா? எத்தனை பேர் ராங் ஆளுக்கு நம்ம பலியாக்குறோம், எவ்வளவு விஷயங்கள். அதனால மனிதர்களோடு நம்ம பேசுவோம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். என்ன கூடங்க, ஒரு செல்போன்ல கூட வாட்ஸ்அப்ல வருது, எத்தனை குப்பைகள் வருது. அந்த குப்பைகள் எல்லாம் பார்க்க வேணாம், மனசு பாதிக்கும். கொரோனா பீரியட்ல எவ்வளவு பேர் வைத்தியம் சொன்னாங்க தெரியுமா? இருக்கிற உலகத்துல இருக்கிற அத்தனை செடி கொடியும் போயிட்டான். நல்லா ரொம்ப ரசிப்பேன். கொரோனாவுல எத்தனை பேருக்கு 2 வருஷமா நான் எவ்வளவு பேருக்கு போன் பண்ணேன் தெரியுமா? ஏன்னா மனிதனுக்கு மனிதன் ஆறுதல் தான் முதல் வார்த்தை சொல்லணும். நீங்க அப்பதான் உறவுகள் தேடணும். நம்ம நல்ல வார்த்தைகள் சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க, ஒன்னும் ஆகாதே, பயப்படாதீங்கன்னு சொல்லுங்க. நோயாளிகளுக்கு கூட எது மருந்துன்றீங்க, மாத்திரையா? உபசரிச்சு நல்ல வார்த்தை, நல்லா நல்லா ஆயிடும். எங்க ஊர்ல ஒருத்தர் பெரியவர் சார், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டார். உலகம் அந்த ஊரே போய் பார்க்கல சார். அந்த ஆளு மனசு கஷ்டமா போச்சு எனக்கு. இருந்தாலும் நம்ம பிறந்த ஊர் வளர்ந்த ஊர்ல இருந்த வாழ்ந்த மனுஷன், நாமளா போவோம்னு சொல்லி அவரை போய் விசாரிக்க போனேன். ஊரே புறந்தள்ளிட்டு போனேன். போய் ஒரு 10 படுக்கையில இருக்கிறாரு. உன் கடைசி ஆசை என்ன சொல்லு பெரியவர், நானாவது ஊர்ல சொல்லி நிறைவேற்றேன். ஒத்தையா சாவ பயமா இருக்குதுன்னு. அப்பதான் நினைச்சீங்கன்னா ஏன்டா ஊரு வராத காரணம், அவன் மரணப்படுக்கையில போகிற போது கூட அவனுக்கு அந்த மனசு மாறல பார்த்தீங்களா? இந்த வில்லங்கங்கள் நாட்டுல நிறைய இருக்கு. நீங்க பயணம் பண்ணும்போது இதை ரசிங்க, பயணத்துல ரசிங்க. நாங்க 20 வருஷத்துக்கு முந்தைய நாங்க 3 பேர் சிங்கப்பூர் போயிருந்தோம். அதுக்கு பிறகு நான் 10 தடவை போய் வந்துட்டாங்க. 3 பேர் சிங்கப்பூருக்கு போயிருக்கும் போது ஒரு ரோட்ல இருந்து கை கோத்துக்கு நான் அந்த பக்கமா போகணும். அந்த பக்கம் எதிரில் கார்ல வந்தவர் காரை ஓரமா பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து இறங்கி ஓடி வந்து, அவர் பேராசிரியர் கண சிற்சபேசன்னு பேர், தமிழ்நாடு பெரிய அறிஞர். அவர் தான் இறங்கி ஓடி வந்து தமிழ்நாட்டு தங்கங்களா எப்ப வந்தீங்கன்னு நான் கேட்டேன். பார்க்கல, பேசல, பழகல, ஊரை கேட்கல, எப்படி எங்களை தமிழ்நாட்டு தங்கங்கன்னு கண்டுபிடிச்சிங்கன்னு. எந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணக்கூடாதோ அங்க கிராஸ் பண்ண, அது நம்மளாதான் இருக்குன்னு நான் முடிவுக்கு வந்துட்டேங்க. நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்க நான்லாம் நிறைய பார்ப்பேங்க, இந்த கார்ல போகும்போதே பார்ப்பேன், சில நேரங்கள்ல எங்க பையன் கூட போகும்போதும் பார்ப்பேன் என்ன நடக்குது வீதியிலன்னு. இந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய ஸ்டூடெண்டே கூட அங்கெல்லாம் இருக்கிறாங்க. அங்க தேனாம்பேட்டை சிக்னல்ல இருந்தார் அவரு. நான் டி நகர் பாண்டி பஜார்ல சில இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படி வந்தேன்னா ஒரு நாள் இப்படிதான் வரும்போது பார்த்துட்டேன். அவன் 8th பில எங்கிட்ட படிச்ச பையன் டக்குன்னு கண்ணாடி அப்படி டோர் இறக்கிட்டு, புருஷோத்தமா நல்லா இருக்கிறியான்னு. சார் நல்ல நினைவுல வச்சுக்கிறீங்க சார், சந்தோஷம் சார், என் தெய்வமே வணக்கம். ஆனா ஒண்ணு, உங்களை மறக்க மாட்டேன் சார். எப்படி நீங்க என்ன மறக்கலையே உங்களை நான் மறக்க மாட்டேன் சார். கிளாஸ் ரூல் சொன்னீங்களே, என் லைஃப்ல அப்படியே நடந்துருச்சு சார். ஒரு நாளைக்கு நீ நடுத்தருல நிப்படா நிப்படா. தெய்வமே 3 வருஷமா இங்கதான் நிக்கிறேன். அவன் எப்படி இந்த துன்பத்தை கூட இன்பமாக ஒரு மாற்று மருந்து தங்கையில இருக்குதுங்க. எவ்வளவு ரசிக்கிறான் பாருங்க. அன்னைக்கு மாதிரிதான் டிராபிக் இன்ஸ்பெக்டர் அதே தேனாம்பேட்டை சிக்னல்ல 3 பேரு ஹெல்மெட் போடலன்னு சொன்ன உடனே 3 பேர் 3 எக்ஸ்ட்ரா தூக்கி ஓரமா நிக்க வச்சாரு டிராபிக் இன்ஸ்பெக்டர். பின்னாடியே ஒருத்தன் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் 2 பேரும் வந்தாங்க, அவங்களும் போடல. இந்த ஆள் பிசி பார்த்தார், போ போன்ட்டாரு. இந்த 3 பசங்களும் ஒருத்தனுக்கு கோவம் வந்து, அவங்க 2 பேரும் ஹெல்மெட் போடல, நாங்களும் போடல, எங்களை மட்டும் நீங்க பனிஷ் பண்றதுக்கு தனியா நிக்க வச்சு அவங்கள அப்படியே போஸ்ட் விட்டு, ஜெய் சும்மா இருடா, அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோட போறான், அவனுக்கு இன்னும் ஒரு பிரச்சனையை நான் கொடுக்கறதா? அதுல இன்னொருத்தன் சொல்றான், சாருக்கு ரொம்ப பிரச்சனை போல, அவர் மாதிரியா அவரை நான் அடுத்தவனையும் பாக்குறாரு. அதனால நீங்க எல்லாத்தையும் பார்க்கணும், எதையுமே பேதமா பார்க்காம விருப்பமா பார்க்க பழகிட்டோம்னா இன்னும் சில இடங்கள்ல நடக்கும் தெரியுமா காமெடி. நீங்க சிக்னல்ல போடுவோம் தெரியுமா, நில் கவனி செல்லுன்னு தனியா வேற எழுதியிருப்பான். ரெட் சிக்னல் இருக்கும், கிரீன் சிக்னல் இருக்கும், அதுக்கு நடுவுல எல்லோ இருக்கும் இல்லையா? நான் அடிக்கடி மீட்டிங்ல சொல்றது, அந்த சிவப்பும் அந்த பச்சை மஞ்சளும் என்ன பச்சை என்ன, நீங்க விதிகளை கடைபிடித்து சென்றால் உங்கள் மனைவியினுடைய மஞ்சள் குங்குமம் காப்பாற்றப்பட்டு உன்னுடைய வாழ்க்கை பசுமையாக இருக்கும் அப்படின்னு. அதுதான்டா வாழ்க்கை பாடம் நடக்கிறது. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரோட்ல போட்டிருப்பான், you turn போட்டிருப்பான். You டேர்ன்ன்றது சாலைக்கு மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கும் தேவை. அது you turn, திரும்பி பாரு. எவ்வளவு விஷயம் இருக்குது, நம்ம பாக்குற பார்வையில தான் இருக்குது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த சிக்னல்ல நல்லா கவனிங்க. நீங்க கார்ல போனோம்னா அப்படியே நீங்க வெயிட் பண்ணுவீங்க. ஆனா பக்கத்துல அந்த பைக்ல இருக்கிறான் பாரு, ட்ரு ட்ரு ட்ருன்னு அவன் பாட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரை பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். அந்த எல்லோ வந்த உடனே சில பேர் பறப்பான் தெரியுமா உங்களுக்கு? இந்த பிளைட் லேண்ட் ஆயிடுச்சுனாக்கா லேண்டிங் ஆன பிற்பாடு நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்போம், யாரு யாரு முதல்ல எழுந்திருக்கிறான்.
அந்த ஒரு ஆள் எழுந்துட்டான்னா மளமளமளன்னு எல்லாம் எழுதுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த சிக்னல்லையும் எல்லாம் விழுந்தது. சில பேர் என்ன பண்ணுவான், அடுத்தது கிரீன் வரப்போகுதுன்னு ரைசிங் கொடுத்துட்டு கிளம்பிடுவான். அப்படிதான் ஒருத்தன் முன்னாடி போயிட்டான், எல்லாம் வந்தது. அவன் தான் போயிட்டானேன்னு சொல்லி அவனை நம்பி 4 பேர் பின்னாடி போனா இந்த 4 பேரையும் அந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் ஓரமா நிறுத்தி விசில் ஊதி நிறுத்தி வச்சிட்டாரு. சார் அநியாயமா இல்லை சார், முதல்ல போனா அந்த ஆளை விட்டுட்டீங்க, எங்களை மட்டும் பிடிச்சிங்க. ஏய், அவரை எங்களால பிடிக்க முடியாதுடா, எங்க மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் அவர் தான். தினம் 5 தடவை இப்படி போவாரு, 4 4 பேர் அவரை நம்பி போடுவான், அவங்கள நாங்க பிடிப்போம். இதுதான் இங்க நடக்குது. இதெல்லாம் என் வாயாலே என்ன சொல்ல வைக்கிறேன். ஒரு பையன் அவன் தேம்பி அழுதான், சார் நீ ஏன்டா அழுவுறேன்னு, நீ மட்டும் நல்ல வாத்தியார்கிட்ட படிச்சுட்ட, என் நிலைமையை நினைச்சா கொஞ்சம் அழுகையா வந்தது. அப்ப நான் என்ன பண்ண முடியும், தூக்கம் வராதுதான் அவன் பேசுனது. இருந்தாலும் கவலைப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. வாழ்க்கையில எல்லா நெளிவு சுழிகளும் வரத்தான் செய்யும். குடும்பம்னாலே 1000 பிரச்சனைகள் இருக்கும். அது ஒருவருக்கு ஒரு குடும்பத்தை சிறப்பாக சிகரத்தில் கொண்டு போது வைப்பதற்குத்தான் பெரியவர்கள் தங்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறார்கள். என்ன? விட்டு கொடுப்பது, அனுசரிப்பது, அதை ரெண்டும் தாண்டி வருகிற தியாகம். இந்த 3 பண்புகள், இந்த 3 பண்புகள் தான் ஒரு குடும்பத்தினுடைய ஆதாரம். அதனால்தான் இல்லறம் என்பது நல்லறமாக இருப்பதற்கு ஒரு பெண்ணின் கையில் இருக்கிறது என்பதனால்தான் திருவள்ளுவர் கூட வாழ்க்கை துணை நலம்னு போட்டிருக்கார். இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு பெண்ணு பிறந்தனா கல்யாணம் வீட்டுக்கு பூந்த வீட்டுக்கு போனா மகாலட்சுமி வலது காலை எடுத்து வைத்து வாந்தான்னு கூப்பிடும். எந்த ஆம்பளையாவது மாப்பிள்ளையே, அவன் எவ்வளவு கோடீஸ்வரனா கூட இருக்கட்டும், மந்திரி பிள்ளையா கூட இருக்கட்டும், மாப்பிள்ளை உன் வலது காலை எடுத்து உள்ளவன். வரப்போகிற பிறக்க போகிற பிரைம் மினிஸ்டரா வர ஆக போறான்னு ஜாதகத்தை கணிச்சு கொடுத்தாலும் கூட மகாவிஷ்ணு பிறந்துக்கிறான்னு புள்ள பிறந்தது சொல்ல மாட்டான். ஆனா ஒரு பெண்ணு ஏழை வீட்டு பொண்ணா இருந்தா கூட மகாலட்சுமி பிறந்ததுன்னு தான் சொல்லும். உண்மையா இல்லைங்களா? ஒரு அருமையான சபை இல்லைங்களா? உண்மையிலே உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். வீட்டுல உட்கார்ந்து பேசின கட்டின மனைவி கேட்கல, பிள்ளைங்க கேட்கல, சம்பந்தம் இல்லாத நீங்க இவ்வளவு பேரும் கேட்கறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய சந்தோஷம். இந்த கல்யாண வீட்டுலாம் பேசுறது கல்யாணம் ரொம்ப கஷ்டம். நான் ஒரு கல்யாண மண்டபத்துல பேச போய் இதே மாதிரிதான் சீட்டு வருது. ஒரு 5 நிமிடம் பேசணும். கல்யாண மண்டபத்துல இவ்வளவு ஆர்வமா கேட்கறாங்களே, ஒரு 5 நிமிஷம் பேசணும். மறுபடியும் இன்னொரு சீட்டு வந்தது, இன்னும் ஒரு 3 நிமிடம் தொடரணும் வந்தது. தொடர்ந்த அப்புறம்தான் எழுதி லாஸ்ட்ல ஒரு சீட்டு வந்தது, அப்பளம் பொரித்தாகி விட்டது நிறுத்தவும்.
இப்ப 5 3 8 நிமிஷம் அப்பளத்துக்காக பேசியிருக்கேன். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்மா எங்களுக்கு லைஃப்ல. இன்னும் நீங்க இப்படியே விட்டீங்கன்னா நான் சாப்பிட்டு விடிய விடிய பேசுவேன். எனக்கு 2:30 3 மணிக்கு தான் ஃபிளைட்டு. ஏன்னா எனக்கு அடுத்த நிகழ்ச்சிகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு வாழ்க்கையில. பாருங்க, நீங்க அடுத்த ஆண்டு விழா வரைக்கும் இது நீடிக்கும் உங்களுக்கு. மருந்து சாதிக்காததை மனதிலிருந்து வெளிப்படுகிற புன்னகையும் சிரிப்பும் தான் சாதிக்கும். ரொம்ப ஹாப்பியா இருக்கிறீங்க. இது வந்து பெரிய உற்சாகம், பெரிய உற்சாகம் சார். இன்னும் நமக்கு மருந்தே வேணாம், கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் என்னுடைய வீடியோவை கேட்டுட்டு தான் தூங்குவாங்க. அது நிறைய ஃபீட்பேக் வரும். அதனால வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருங்க. நாம மகிழ்ச்சியா இருந்தாதான் அடுத்தவங்களை மகிழ்ச்சிப்படுத்த முடியும். நாமவே சோகமா இருந்தா இன்னொருத்தனை மகிழ்ச்சிப்படுத்த முடியாது. நானே சிக்கல்ல இருக்கிறேன், நீ என்ன வேற போ அப்படின்னு. நாம வந்து மகிழ்ச்சியா இருந்தா தான் அடுத்தவங்களுக்கு நம்ம அந்த மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்னா சிந்தனை கூட வேலை செய்யும் இல்லைங்களா? ஒண்ணு சொல்லி நான் நிறைவு செய்யறேன். எங்க தாம்பரத்துல ஒரு பெரியவர், அவருக்கு என்ன வேலை தெரியுமா? யாரை பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாரு. இப்ப நம்ம எல்ஐசி ராமசாமி வராரு, சத்யநாராயணன் வராரு, நம்ம சுப்பிரமணியம் வராரு, யாராவது ஒருத்தர் வந்தாருன்னா அவருக்கு அன்னைக்கு ஒரு ஆள் போதும். டீ கடையிலேயே உட்கார்ந்துருப்பார். வந்தவருக்கு டீ வாங்கி கொடுத்து பிரெட்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப விலைக்கு வாங்குவார். என்ன தெரியுமா, சிக்கலான ஒரு கேள்வி கேட்பாரு. அவங்களுக்கு ஆன்சர் சொல்ல முடியாத திணறுவாங்க. அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவார், மனசார சந்தோஷப்படுவார். ஒரு சேடிஸ்ட். அன்னைக்கு அவர் நேரம் ஒரு 8th படிக்கிற பையன் ஸ்கூல் பேக்கை தூக்கின்னு போறான். யாரும் கிடைக்கல. தம்பி இங்க வாடான்னு பிஸ்கட் சாப்பிட்றேன். இல்ல இல்ல நான் எல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டேன் வேணாம். தம்பி ஒரு கேள்வி கேட்கிற பதில் சொல்றியான்னு. ஸ்கூல்ல என்ன ரேங்க்? ஃபர்ஸ்ட் ரேங்க் ஐயா. அப்படியா, பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட், வெரி குட், நீ தான் எனக்கு பொருத்தம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. பிரேயருக்கு பெல் அடிச்சான் சாமி ஆள விடு. டேய் கேட்டு போற, கேட்டுட்டு இந்த ஒன்ன கேட்டு சொல்ல கேளு. நான் கல்கத்தாவில இருந்து பிளைட்ல டெல்லிக்கு போறேன். 800 கிலோமீட்டர் வேகத்துல பிளைட் பறக்குது அப்படின்னா என் ஏஜ் என்னங்க? கொஞ்சம் யோசிங்க. கல்கத்தாவுக்கும் டெல்லிக்கும் பிளைட்டுக்கும் 800 கிலோமீட்டர் வேகத்துக்கும் இவனுக்கும் வயசுக்கும் என்ன சம்மந்தம்? பையன் புரிஞ்சுக்கணும், ஒன்னும் புரியல அவனுக்கு. திணறதை பார்த்து இவருக்கு சந்தோஷம் ஆரம்பிக்குது. என்ன முடியலையான்னாரு. ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணு. எவ்வளவு பெரிய கணக்கு போட்டு நான் போட்டு சொல்றேன். 2 நிமிஷம் போகுது. எக்ஸாக்ட் உங்களுக்கு வந்து 60 நடக்குது.
எழுந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. Fantastic answer, fantastic answer. என் லைஃப்லயே லாஸ்ட் 40 இயர்ஸா எவனுமே பதில் சொல்லலடா, நீ தாண்டா முத முத சொல்லியிருக்கிற. உண்மைடா 60 எப்படிடா கண்டுபிடிச்ச? இல்ல பிரேயருக்கு பதில் சொல்லிட்டு போறான். இல்லைங்க, என் வீட்டுல எங்க அண்ணன் ஒருத்தங்கிறான், அவன் உன்னை விட மோசமானவன். அவன் என்ன பேசுறான்னு யாருக்குமே புரியாது. அதனால அவன் எங்களுக்கு பேரே மறந்து போச்சு. நான் கூப்பிட்டாலும் எங்க அம்மா கூப்பிட்டாலும் எங்க அப்பா கூப்பிட்டாலும் அவன் ஏ அரக்கிருக்கு இங்க வாடான்னு தான் கூப்பிடுவான். அவனுக்கு வயசு 30. அரக்கருக்கே 30, நான் முழு கிழக்குக்கு 60 தானே நான் முடிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.